காய்கறிகள் அறுவடை வீடியோ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் நான் நிறைய போட்டிருக்கேங்க. ஷார்ட்ஸுக்காக வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நானே காய் பறித்து நானே வீடியோ எடுத்துப்பேங்க. இன்றைக்கி லாங் வீடியோ போடலான்னு சொல்லி தோணுச்சுன்னு சொல்லிட்டு மாமா காய் பறிக்க சொல்லிட்டு நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்தேங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செடி தாங்க, நல்ல தரமான செடியாக இருக்குது. அது நம்ம ரெண்டு நாளுக்கு ஒரு டைம் நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கள் வந்து தந்துக்கிட்டே இருக்குதுங்க. நிறைய பேர் விதை ஷேர் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக காய்கள்லாம் நான் முத்த விட்டுருக்கேங்க. பனம் பழங்கள் முளைக்க போட்டு கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலேயே ஆச்சுங்க. நிறைய கிழங்கு வந்து பிஞ்சாகவே இருக்குங்க. சில கிழங்குகள் தான் நல்லா முத்தி இருக்குதுங்க. சரி, நம்ம அப்பப்போ தோணுச்சுன்னா நாங்கள் கிழங்குகள் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா உடனே பறித்து எடுத்து கழுவி சாப்பிட ஆரம்பிச்சிருவோங்க. சரி, இன்றைக்கும் சாப்பிட்லான்னு தோணுச்சுன்னு காட்டி கிழங்குகள் வந்து நாங்கள் பறித்து எடுத்துகிட்டு இருக்கோங்க. லெமன் மரத்துக்கடியே போய் ஒரு வாரம் ஆச்சுங்க. அதனால் நிறைய பழங்கள் வந்து கீழே விழுந்திருந்தது. நம்ம குட்டி பையன் அம்மா நான் பறித்து தரேன்னு சொன்னங்காட்டி சரி பறிடா தங்கோன்னு சொல்லி அவன்கிட்ட பறிக்க கொடுத்துட்டேங்க. அதுவும் போல் நிறைய பழங்கள் கீழே விழுந்திருக்கிறத பார்த்து நான் எடுக்கிறமான்னு சொல்லி எடுக்க போனாங்க. வேண்டாண்டா முள் இருக்குது சொல்லிட்டு அவனை கொஞ்சம் தூரம் போனாங்க. அப்புறம் நானே கூப்பிட்டுட்டேன், அவனே வந்துட்டான். அப்புறம் மீதி பழங்களெல்லாம் நானே வந்து எடுத்துட்டேங்க. இந்த சிகப்பு வெண்டை அப்படிதாங்க நல்லா வள வந்துட்டு இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகுது காய் விடுறதுக்கு. திரும்பவும் நான் விதைகள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க, அதை வந்து முளைக்க போடணும். இந்த செடி தம்பட்டையோட காய் வந்து நான் இன்னும் தனியாக பொரியல் போல் செஞ்சு சாப்பிட்டது இல்லைங்க. ஒரு நாலஞ்சு கிடைக்கும். நான் வந்து கொத்தவரங்காய் கூடயே போட்டு சமைச்சிருவேங்க. நிறைய விடும்போது கண்டிப்பாக சமைச்சு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். இன்ன வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கவே இல்லை அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அறுவடைக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த சிவப்பு வெண்டையோட கா காய் வந்து நல்லா முத்திருச்சு, காஞ்சிருச்சுங்க. இதுக்கு மேலே விட்டோம்னா வெடிச்சிரும் அப்படியே. அதனால் நான் ப கட் பண்ணி எடுத்துட்டோங்க. ஒரே ஒரு டைம் எட்டு காய் போல் நான் அறுவடை பண்ணினேங்க. சரி தனியாக சமைச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு ச அடுப்புலலாம் வச்சு சமைச்சு எல்லாமே பண்ணிட்டேங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெளியில் போயிட்டு வரதுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா எல்லாம் தீஞ்சு போச்சுங்க. அப்பயும் என்னால் சாப்பிட முடியல. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இன்ன வரையும் எனக்கு தெரியலைங்க. சிறகவரை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விதை வேணும்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் விதைகள் எடுக்கிறதுக்காக காய்கள் வந்து முத்த விட்டுருக்கேங்க செடியிலேயே. இதுவும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. என்னோடய வாழ்க்கையில் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேங்க. இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விதைகள் கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. ஆனால் வந்து டேஸ்ட் அவரைக்காய் போல தாங்க இருக்குது. அதே போல் இதெல்லாம் கண்டிப்பாக சந்தைகளில் விற்கப்பட வேண்டிய காய்கறிகள். எல்லாமே ஹைப்ரிட்டாக வந்ததுக்கப்புறம் இந்த காயெல்லாம் ஒளிஞ்சே போச்சுங்க. ஒரே ஒரு வெண்டை, சிகப்பு வெண்டை பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டு போயிட்டே இருக்குதுன்னு. அவ்வளோ ஹைட்டாக போயிடுச்சுங்க. பக்க கிளைகள் எதுவுமே கிடையாதுங்க. அது ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்குதுங்க. பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுன்னு. அரிதாக கிடைக்கிற இந்த மாதிரி காய்கறிகளை நாமளே பயிரிட்டு அதை வந்து சமைச்சு சாப்பிடும்போது அதோட மகிழ்ச்சி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க.